நீங்க எப்படி பாக்குறீங்க சிரிக்கிறீங்க அப்படித்தான் அண்ணனும் பாக்குறேன் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை கேட்டால் அது ஒரு பாட்டு வெளியிட்டு மாதிரி இருந்தது ஆங்கிலத்தில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லதான் ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தது தனிச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில் சார்ந்த எங்கள் ஐயா ஜவஹர்ணேசனை பேச வைக்க வேண்டியதானே பிரின்ஸ் பாபுன்னு ஒருத்தர் இருக்குதாப்லாம் அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டில் யாருமே கிடையாது இருக்காங்களா இல்லையா இருக்காங்க அவங்கள யாரையாவது பேச வைக்க வேண்டியதானே பள்ளியில் ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான் இல்லை அவன் டெத்தாஸ் கோ போட வருவான் அவன் அந்த மாதிரி வந்தால் இது நாடகம் என்ன தங்கச்சி நான் தான் சொல்கிறேன்னா இது திராவிட மாடல் கிடையாது விளம்பர மாடல் அவங்களே மாடல் தாங்க இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர சில தர வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு கழிவறை விட கேவலமாக அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் மீட்டுற கடையாக திறந்து விட்டு விட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடனா பாடின என் பாட்ட பாரதியை உதைக்கிறதா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதனாயிரம் பேர் தாய்மொழியில தேர்வு எழுத வரல பத்தாம் வெளியில வர பட்டம் படிச்சுட்டு வரவனுக்கு தாய்மொழி படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறக்குது என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு காட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் ஈட்டுற சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு அதுல அஞ்சு நாளும் சாம்பாரா எல்லாத்துக்கும் ஒரே தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சாந்துக்கு பேரு சமூக நீதி அது தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்தினா சமமா உட்காந்தான் படிக்கணும் என்னையாவது சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதினு வச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா என் பிசி எம்பிசி எல்லாம் படிக்கிற விடுதியில் ஒண்ணா உட்காந்து படிக்க வையா அது சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் அதை சாதிக்க முடியல காலையிலேயே ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் பேரறிஞர்கள் பேசும்போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான்